ஹாய், நாங்கள் இன்றைக்கு இது பிடுங்க போகிறோம். என்னென்னு சொன்னால் முடக்கொத்தான் என்ன ரசம் வைக்க போகிறோம். அப்போ முடக்கொத்தான் பிடுங்க போகிறோம். சரிதானே? மற்ற மறக்காமல் TK கலாபன் vlog subscribe பண்ணி விடுங்க. சரி, ஒரு சின்ன காட்டு பகுதி எங்களோட ஊரில் உள்ள அதுக்கு தான் போக போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, விரும்பினா ஷேர் பண்ணுங்க. என்ன என்ன பிடுங்க வந்த பிள்ளை வடிவா சொல்லணும். அது முடக்கொத்தான் என்ன செய்கிற? ரசம் செய்கிறதோ? ஏன் அங்கே பார்க்குறீங்க? இங்கே வேறுங்க அப்பா. ஏன் இப்படி உங்க அங்கே நிற்காண்டு பார்த்துருக்கோம். நான் சொல்ல மாட்டேன் அங்கே நிற்காண்டா. என்ன சரி பேர் பார்த்து கொண்டு வா. அங்கே நிற்காண்டு பார்த்தேன்னா நான் காட்ட மாட்டேனே. ஆ அங்கே ரெண்டு பேரும் தேடி நம்ம அங்கே. பிடுங்கிட்டீங்களோ? பார்த்து பூச்சிகள் இருக்கும். சின்னன் வேண்டாம், சின்னன் வேண்டாம். சின்னன் வந்து கொஞ்சம் பெருசு தானே இல்லை வந்தா நான் காட்ட மாட்டேன். சரி ஒன்று காட்டுறேன். அங்கே நிற்கிது. ஏய் அங்கே வேறு அந்த நிற்கிது. வேறு அங்கே அண்ணா கண்டுட்டான் போல வாரானா சின்ன அண்ணா. உதா பிடுங்குங்கோ, தொட்டாவாடி முள்ளு குத்தும் பார்த்து. சரியோ? மெதுவே மெதுவே. அப்போ ஒரு அண்ணா பார்த்து. ஆ பிடுங்க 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 பிடுங்க. காட்டு. ஆ காட்டேனா பிறகு. ஆ இதுதான் முடக்கொத்தான். சரி, அதை எடுப்பேன் பாரு. நான் அந்த அதில் ஒன்று நீங்கள் அதையும் பிடுங்க. இந்தா எங்கே போவேனப்பா? இந்த நிற்கிது. நான் எந்த கண் உங்களுக்கு கண்டிருக்கிறேன் இல்லை? எப்படி இருந்தா கிடக்கு. ம் ம் எப்படி இது நான் தான் காட்டினேன். வேற எப்படிங்க? ம் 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 வாரன் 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 போகிற விளையாட்டை காட்ட. ம் ஆ ஐயோ ஓடுறாங்களா அவங்கள எனக்கு முன்ன கூப்பிடுங்க. ரிஜு இந்த இதுக்குள்ள என்னென்ன பறவைகள் ஃபுல்லாக கண்டிருக்கு? கொக்கு வேறு, மயில் வேறு, குரங்கு அது பறவையா செய்யல அதான். வேறு என்ன? குரங்கு கொக்கு சொன்னாச்சு. வேறு கிளி, வேறு புறா. இதையெல்லாம் தாண்டி போய் நம்ம இதுலேயே முடக்கத்தான் நிற்கிது. அக்கள் காண இல்லை. சரியோ? எங்க மைனா நேரம் நிற்கிது. ஆமாம் வாரன் பாப்போம். ஏன் இதை காண இல்லையோ நீங்கள் முடக்கத்தான் இங்கே? இப்படி எந்த பங்குக்கு நானும் புடுங்கிட்டேன். இது இப்படி தான் நிற்கும் ரோட்டு கரையல். இங்கே வா சரணி, இங்கே வா. இதில் விதைகளை பிடுங்கி இதில் ஏறிங்க இந்த திருப்பி முளைக்கு என்ன இந்த கொட்டைகள் எல்லாத்தையும் பிடுங்கி ஏறி.
சரி, பிடிங்க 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 பிடிக்கிறா இல்லடா.
நாங்கள் வந்தா பிடுங்க வந்தா இதுண்ட விதைகள் இருக்குது தானே. இந்த இது கொஞ்சம் முத்தர அப்போ இதை பிடுங்கி எறிஞ்சு விட்டா.
அப்ப
ஆ ஆ பிள்ளைங்க கண்டுட்டேன். நான் பிடுங்கு. ஆ ஆ பிடுங்க விடு விடா தம்பி பிடுங்க.
பிடிங்க சரணி பிடிங்க அவனுக்கு.
காணுமாடா வாங்கூடா.
ஐயோ.
ஆ பிரச்சனை இல்லையா? ம் சரியோ? இந்த இதோட என் பிடுங்கி இறக்கி இந்த விதைகளை அது என்னதுக்கு? அது போடுற இல்லை தானே ரசத்துக்கு. இந்த காணும் காணும் வேண்டாம் விடு. அடுத்த வெள்ளிக்கிழமை விடுங்க, இல்லை சனிக்கிழமை என்ன இல்லை அடுத்த ஞாயிறு.
சரணி எனக்கு பிடிங்க சொல்றேன் பேசாத. இதே ஒன்று கீழே விழுந்து.
ம் சரி, வீடியோ எடுக்கட்டாம். இந்த தொட்டா சுணுங்கி விடுறதா காட்டுறாங்க. சரி, என்ன செய்யும் இது சொல்ல?
தொட்டாச்சி வந்தது.
தொட்டா சிணுங்கும். சரியோ, இப்படி விருப்பம் உள்ள இந்த விளையாட்டு. ஆ, கையில் முள்ளு குத்தி போடுமா தொடு. ஆ சரியே, சரி இருக்கா சொல்லி விடுங்க. இருக்கா வழி என்ன பேர் சொல்லிவிட. அப்பா பேர் இருக்கா? திரும்ப திரும்ப ஆ சொல்லுங்க. TK கலாபன் vlog subscribe பண்ணி விட சொல்லி சொல்ல. எப்படி அப்போ எப்படி சொல்லு? TK கலாபன் vlog subscribe பண்ணி விடுங்க. கொண்டு இங்கே சரணியன் தான் இது செய்யாமல் பிடுங்கிட்டான். என்னது ஆமிக்காரர் மாதிரி அவர் நாங்கள் கிட்ட தனிக்கிறோம். என்ன ஓ தொட்டா சிணுங்கிட்டு தான் சொல்லி விடுங்க. ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ரிச்சு. நீ சொன்னா தான் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்.
அவனை சொல்ல சொல்லுங்க.
நீ சொல்லு, சொல்ல மாட்டியே. ஆ இப்படி சொல்லி விட லைக் பண்ணி விடுங்க ஒருக்கா.
லைக் பண்ணி விடுங்க.
ஆ சரிங்க, பாய். ஆ இந்த உழவும் பிடுங்கியாச்சு முடக்கத்தான். யார் பிடுங்கினது உழவும்? ஆ இந்த அண்ணா தான் பிடுங்கினவர். என்ன அப்பம் ரசம் குடிப்பீங்களோ நீங்களும்? ஓகே, வீட்டை போய் ரசம் செய்கிறோம் இன்றைக்கு. சரியோ?
என்ன கட்டாய்?
நான் என்ன காட்டுறேன்னு சொல்லு. நான் சரி, என்ன செய்ய போகிறோம் இன்றைக்கு சொல்லுங்க பாப்பம்.
ரசம்.
ஆ என்னென்ன போடுறது ரசத்துக்கு?
சீரகம், வெந்தயம், மிளகு, உள்ளி, மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி,
ம் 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 மிளகாய், ஒரு தக்காளி, ம் இஞ்சி. சரியோ, இனி இது எல்லாம் என்ன செய்யணும் இனி?
இடிக்கணும்.
ம் வரேன், நான் வேலை எடுத்துகிட்டு வரேன். என்ன ஓ பிள்ளை சொல்லு.
அப்பா அப்பா அப்பா, எனக்கு இதம் இதம் இதை முடிப்பேன்.
சரியா?
நான் இதம் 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 நான் முடிப்பேன்.
ம் ம் புள்ள உள்ளி அப்படிங்கோ. பிள்ளை சின்ன கையில் நோகும்.
இல்லை, நான் இதம் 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 முடிக்கப்பேன்.
சரி வாரன் போகிறோங்கோ பாப்பம். எடுத்து போடுங்க முதல். எத்தனை மிளகா போட கிட்டத்தட்ட?
20 10.
ம் யுவிசன் அண்ணா முளகடித்து கொண்டிருக்கிறார். அதை இவர் தான் பார்த்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய எரிச்சு குட்டி. இந்த முடக்கத்தான் வந்து விட்டது. நாங்கள் புடுங்கினது கணக்கா கொஞ்சமே தான் திட்டினவன் போடணும்.
நான் இது சீரகம்.
சீரகத்தை போடுங்கோ.
அப்பா எனக்கு இதம் இதம்.
சீரகத்தை அள்ளி போடட்டும். அப்படிலாம் உள்ளி மிஞ்சி முடிக்க போகிறான்.
நான் இதம் இதம் எனக்கு எல்லாத்தையும்
ஓம் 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 ஓம். நீ குடிக்க என்ன உனக்கு குடிக்கிற வேலையா? அதை விட்ட சீரகத்தை இடித்த வண்ணம் உள்ளார். இதோ பார்த்து ரசியுங்கள். டிங் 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 டிங். ம்
அரிசி.
இதுதான் முடக்கொத்தா.
அப்பா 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 உள்ளி குடிக்க.
வேறு இங்கே போகிற வாரம் வேறு என்னென்ன வேறு மஞ்சளும் இதுவும் இல்லை.
அப்பா இந்தாங்க மஞ்சள் பெருங்காயம்.
ஓ பெருங்காயத்தையும் மஞ்சளையும் அவசரப்பட்டு விட்டுட்டு வந்துவிட்டோம். சரியோ?
ஆ நான் பெருங்காயம் அடிக்கிறேன்.
ம் ஆ இனி உள்ளி அடிக்கிறது நான் சொல்கிறத தான் நீங்கள் செய்யணும். என்ன கீழே போடக்கூடாது உடலுக்குள்ளே. ம் போடுங்கோ, மெதுவாக குத்துங்கோ. நீங்களே நான் இப்போ குறுக்காம இருக்க போறீங்களா? தம்பி இடிக்கட்டுமே, வழகி கொண்டு போகுது வார. இதுக்கு மேலே வை.
நான்
ம் சரியா, எல்லாத்தையும் எடுத்து போடுங்கோ. அப்போ உரல் எட்டி பார்க்கக்கூடா என்ன? உள்ளே விழுந்து போவீங்களா? அதுக்குத்தான் சொல்லவும் எட்டி பார்க்குறீங்களா என்ன? தம்பி எல்லாம் சட்டிகளை கொண்டு வா, போடுவேன். முடிய வளைச்சி சட்டியும் ஒரு கரண்டியும்.
சரிதானே பாருங்கோ, ஆக்கள் இடிக்கணும். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. TK கலாபன் vlog. ஆனால் முக்காடு போடுங்கோ. தன்னை தன்னை காட்ட வேண்டாமா என்ன, தான் கொஞ்சம் வெள்ளை படிக்கணும் என்ன மாதிரி, அப்போ தன்னை காட்ட வேண்டாம் அவன் வெக்கம் ஆளுக்கு. எப்படி ஐ படத்தில் வர விற்கிற மாதிரி நிற்கிறார் யார், நிற்பார் நிற்பார். உங்களுடைய அளப்ப இந்த குட்டி கோப்பையருக்காக காட்டுட்டான், காட்டியாச்சு. எல்லாம் எடுத்து கதைச்சு கொண்டு பாருங்க. உங்களை செய்கிற அட்டு குளிச்சத்தை கருவேப்பமிலையையும் போட்டு அடிக்கிறாங்க. அது போடுற இல்லைடா, நசிக்க மாட்டாப்பா பெருங்காயம் கருவேப்பமிலையும் குடிக்கப்படுது. சரிங்க, ரசம் நல்லா கிடந்தா சரி.
மஞ்சள் இருக்குது. கொஞ்சம் கொட்டு, கொஞ்சம் கொட்டு, தலைவிட அப்படி கொட்டி போட்டாங்க.
டுணுக்கு ஆ ஆ கொட்டி போடக்கூடாது மஞ்சள் தூள் வீலே. சரியா, தெரியாமல் கொட்டினா என்னப்பா செய்கிறது? என்ன வேணுமெண்டு பிள்ளை கொட்டினாதே என்னென்ன தெரியாமல் இல்லை கொட்டினீங்க செல்ல கொட்டி. சரி, தெரிஞ்ச மட்டும் கொட்டி இருந்தா எப்படி எங்களை விட்ட கிளி வந்திருக்குது. கிளிகள் கிளிகள் பிறந்து போட்டு ஒரு பட்டை தென்னை இருக்குது, அதில் வந்து கிளி இருக்குது. நாங்கள் சரிக்க இல்லை, ஆக்களை கேட்டும் கொடுக்க இல்லை. என்ன கிளி வரும், மைனா வரும், புலுனி வரும். ம் ஏய் தக்காளி போட்டு அடிக்கிறாது, அது கையால் வதக்கி விட்ற வெளுத்து போடுவேன் சொல்லி போட்டேன்.
தக்காளி கிடைக்கிறது. என்ன
அது சும்மா நான் பிள்ளைகளோட பேசிக்கிட்டு இருக்கிறோம். பெம்பருக்கு தக்காளி அடிக்கிறது இல்லை.
முட்டை
வெரட்டினா நான் பயந்துடுவேன்.
முட்டை
முட்டையோ பிச்சு போடுவேன் சொல்லி போட்டேன் நான்.
என்ன அவன் நீ மட்டும் தான் நான் போடுவது.
என்ன போய் முட்டையண்டா. சரிதானே, எல்லாம் இடிச்சு முடிஞ்சுது. இனி கொண்டு போய் அங்கே அடுப்பில் சட்டி கிடாக்கு போட போகிறோம். சரியோ, போட்டு எல்லாம் கொதிக்க விட்டு தண்ணி விட்டு புளி விடணும்.
இதுக்குள்ள ஓடு. ஏன் நான் போடணும்?
இவங்களும் சண்டை பிடிச்சோன்னு நிற்கிறாங்க. என்ன அவங்களோட வீடியோ செய்கிறதே ஒரு அலப்பறை தான். வாரன் போகிற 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 போகிறோம். ஓகே, தண்ணி விட்டு வச்சிருக்க அடுப்பில். இனி இதுகள் போட வேண்டிய வெடிச்சது இவை தான் போடி வாங்கலாம். போடு சித்தர் மிளகா தான் லைட்டாக அடிபடையில் என்ன, அது பிரச்சனை இல்லை. நான் கருவேப்பம் இதெல்லாம் வடிவாக அடிச்சிட்டாங்களே என்ன. சரிதானே, நான் ஒன்றும் முடிக்கல. இதை அப்படி போட்டுவிட்டு இனி என்ன போடணும் ஜூசன்?
இது சீரகமும் பெருங்காயம் புளி புளி போடணும்.
அதானே எல்லாம் போட்டாச்சு. என்ன வெந்தயம் தான் போட இருக்கு.
புளி
நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சு இடிச்சதை பார்த்து தானே. சீரகம், சீரகம், மிளகா, கருவேப்பமில, உள்ளி, கடுகு, இஞ்சி எல்லாம் போட்டாச்சு. இனி போய் தம்பி ஒன்று வந்து வெந்தயம் போடுறான். வெந்தயம் எங்கே இப்போ தக்காளிக்கு நாலு அம்மாட்ட கொடுத்து வட்டி போட்டு கொண்டா. தக்காளி கரைச்சும் போடலாம். இது கொஞ்சம் காயண்டா வழியா அப்படியே போடப்படுது என்ன. சரி, தக்காளி போட்டாச்சு. முடக்கத்தான் வந்து இப்படி தான் கட்டி போட்டு போடுறாங்களா? போடுங்கோ. முடக்கத்தான் குடிக்காரியே கட்டி போட்டு போட்டு விடுறோம். சரியோ, ஓகே. உப்பு கொண்டு வந்து போடுங்க. நான் அந்த அடுப்பு போடுறேன். அடுப்பு போட்டாச்சு. இனி உப்பு தாங்கோ, புளிக்க தாங்கோ. ஒரு புளிக்கரைசல் அதுக்குள்ளே வந்து அடியோட விட்டுருவீங்களா? நான் போடுறேன். சரி, புளியும் போட்டாச்சு. நீ மஞ்சள் தூள், மஞ்சள் தூளாங்க. மஞ்சள் இது சரி, உப்பா கொண்டா. எங்கே உப்பை போடு. உப்பு போடுப்படுது சரியா? போடு மஞ்சள் தூள் எல்லாம் தாங்கள் தானே செய்வாங்களப்பா. பள்ளிக்கூடம் போகாமல் என்றால் இடைஞ்சல் என்ன? சரி சரியே, ஓகே. நீ எல்லாம் சுலாவி விட தேவையில்லை. இந்த கரண்டிக்கத்தை என்ன தூக்க கரண்டிக்க எப்படி சட்டிக்குள்ளே விழுந்து போக என்ன பேர்? ஓகே, ரசம் வந்து நல்லபடியாக கொதித்து விட்டது. இனி வந்து நாங்கள் இறக்க வேண்டியதான். இறக்கி கொஞ்சம் ஆறினா பிறகு குடிப்பம். சரியோ?
ஓகே, ரசம் ரெடி. சரிதானே?